மக்களை 20 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குற மாதிரி ஒரு லோ பட்ஜெட் விலையில ஒரு 7 சீட் வண்டி தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு வீடியோ தாங்க. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா செவர்லெட் என்ஜாய்ங்க. 7 பேர் போகலாம். எப்படி பார்த்தாலும் 20 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 100% குவாலிட்டியாக இருக்குது. 7 சீட்டரில் அதிகமாக மைலேஜ் கொடுக்குற வண்டிங்க. 20 கிலோமீட்டர் குறையாம கிடைக்கும். அதே மாதிரி லோ பட்ஜெட் விலையில கொடுக்குறாங்க. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2013 மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 1,80,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 4மே பிராண்ட் நியூ புதுசு, 4 டயருமே புதுசாக தான் போட்டிருக்காங்க. ஒரு 7 சீட்டர். ஆனால் இதில் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்தீங்கன்னா 8-9 பேர் கூட உட்காரலாம். மைலேஜ் தாங்க மெயின், 20 கிலோமீட்டர் கிடைக்கும். ஸோ 20 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குற மாதிரி ஒரு 7 சீட்டர் நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்காது. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 பவர் விண்டோ வந்துடும், ரூஃப் ஏசி எல்லாமே வந்துடும். வண்டி உங்களுக்கு பயங்கர ஒர்த்தாக இருக்குது. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஆதவன் கார்ஸ் கிருஷ்ணகிரியில் தான் இருக்குது. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த சேலம் பைபாஸ்லேருந்து சேலம் மெயின் ரோட்லேயே வந்தீங்கன்னா நாலந்தா ஸ்கூல் தாண்டினோடனே கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்குது. ஸோ நான் வீடியோலேயே நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. இந்த வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,90,000 சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோலேயே நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. 3,90,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான்.